Praise Lord. கர்த்தர் மகிமைப்பட்டு இந்த அருமையான புது நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே இந்த நாளிலும் ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு 19ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாதுதான், தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். மனுஷனால் இது கூடாதது, தேவனாலே கூடும் என்றார். ஆண்டவர் அநேக காரியங்களை குறித்து இந்த அதிகாரங்களை சொல்லி கொண்டு வரும் பொழுது ஒரு வாலிபன் வந்து அவரோடு பேசி கொண்டிருக்கிறான். வாலிபனுடைய வார்த்தைகள் அங்கே அநேக காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு மேல வசனங்களை படிக்கும்போது ஏன் அப்படி சொன்னார்? ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பெரிய பெரிய பணக்காரர்கள் பரலோகத்துக்கு போக முடியாது என்று சொல்லி அவங்க பேசுகிறார். அப்படி அவர் பரலோகத்தில் அவன் போனோம்னா ஊசியின் காதில், ஊசி இருக்கு இல்லையா, அந்த ஊசியின் காதில் ஒட்டகம் போனால் அவன் போவான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால அப்போ அப்படி கேட்குறாங்க சீசர்கள், அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. கேட்குறாங்க, அப்படின்னா யார் ரட்சிக்கப்பட முடியும், யார் ரட்சிக்கப்படுவா, பணக்காரனே போகலன்னா யார் போவா அப்படின்னு கேட்கும்போது இயேசு சொல்கிறாரு, மனுஷனால் அது கூடாதது, தேவனால் கூடும். ஒரு மனுஷன் தன்னுடைய சுய பலத்தினாலே, தன்னுடைய பணத்தினாலே, சாமர்த்தியத்தினாலே பரலோக ராஜ்யத்துக்கு போவது கூடாத காரியம். இந்த உலகத்தில் உள்ள திறமைகளை வைத்துக்கொண்டு பரலோகத்துக்கு போவது கூடாத காரியம். அதனால் சொன்னார், அவன் அந்த ஐஸ்வர்யவான் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு துக்கம் அடைந்தவனாக இருப்பான். ஏன்னா அவன் பயங்கரமான ஆஸ்தி. அவன் சொன்னார், உன் ஆஸ்திகளை விற்று தரித்திரத்துக்கு கொடு, பின்பு என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். ஆனால் அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவன், அதனால் அவன் கீழ்ப்படிய முடியலை, அவன் வருத்தத்தோடே திரும்ப போயிட்டான். அப்பொழுது இயேசு சொன்னார், ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போகிறது அவ்வளோ கஷ்டம். ஊசியின் காதிலே ஒட்ட நுழைந்தால் எப்படியோ ஈஸியாக இருக்குமோ அந்த அளவு தான் ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போகிறதுன்னு சொல்லும்போது தான் சீசர்கள் கேட்குறாங்க, அப்படின்னா யார் போவா, யார் போக முடியும் அப்படி கேட்கும்போது தான் உலகத்தின் ஐஸ்வர்யத்தினாலேயோ சாமர்த்தியத்தினாலேயோ போக முடியாது, கர்த்தராலே இல்லாமல். அப்போ ஆண்டவர் சொல்லும்போது சொல்றாரு, மனுஷனால் கூடாது, தேவனால். அப்போ தேவனால் மாத்திரம்தான் ஒரு மனுஷன் பரலோகத்துக்கு போகிறதும் போகாதும் அவரால் மாத்திரம்தான் நடக்கும். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் அப்படி போகிறோம், நீங்கள் இப்படி வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்படிலாம் கிடையாது. இயேசு கிறிஸ்து தான் வழி. I am the way, the truth and the life என்று இயேசு சொன்னார். இயேசு கிறிஸ்து மூலமாக தான் நித்திய ஜீவனுக்குள் பரலோகத்துக்கு போக முடியும். அதனால தான் மனுஷனால் அது கூடாது, மனுஷ பிரயாசம் கூடாது, ஆனால் தேவனாலே அது கூடும். இன்றைக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எதெல்லாம் உங்களால் முடியும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ அதெல்லாம் சில சமயம் கூடாமல் போகலாம். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். தேவனுடைய சமூகத்தில் வரும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராய் இருக்கிறார். அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில சோர்ந்து போயிருக்கலாம், கலங்கி போயிருக்கலாம், ஓ என்னால் ஒன்றும் முடியலையே என்று சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களால் முடியாததை கர்த்தர் முடித்து காட்டுவார். அதான் சொல்லப்படும், தேவனால் கூடும். பரலோகத்துக்கு போறாலும் சரி, இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும், ஒரு காரியத்தை செய்ய வேண்டும், ஒரு காரியம் ரொம்ப அரிதாக இருக்கிறது, என்னால் முடியவில்லை என்று சொல்லி நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம்.
ஆனால் உங்களால் கூடாதது தேவனால் கூடும் என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அதான் ஏன் சொல்ற, மனுஷனால் கூடாதுதான். சில காரியங்கள் பாருங்க, மனுஷனை குடிக்காத குடிக்காத கேட்க மாட்டான். அவனால் கூடாது, குடிக்காம இருக்கவே முடியாது. அவன் குடிச்சாதான் அவன் இருப்பான். மனுஷனால கூடாதுன்னா தேவனால் அது கூடும். தேவன் வந்துன்னா ஆண்டவர் அவனை குடிகாரனை ஒரு நல்ல மனுஷனாய் மாற்றுகிறார். அது தேவனால் கூடும். திருடாமல் இருக்க முடியாது. சிலவன் திருட்டு பழக்கம் இருக்கவன் அவன் திருடாமல் இருக்கவே முடியாது. என்னைக்காவது அவன் பாருங்க, ஒரு செல்லு பாக்கெட் அடிக்கணும்னு நினைப்பான், செல்லு பாக்கெட் அடிச்சிடும், திருடாமல் இருக்க முடியாது. பாக்கெட் பின்னால் பர்ஸ் அடிக்கணும்னு நினைப்பான், அவனால் அடிக்காமல் இருக்க முடியாது. ஆனால் கர்த்தர்கிட்ட வரும்போது அவர் அவனை திருத்துகிறார். அது தேவனால் அது கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாமோ யோசனை பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் சாதிக்கணும், இதெல்லாம் சாதிக்கணும், ஆனால் உங்களால் கூடாமல் இருக்கலாம். அது முயற்சி பண்ணியும் பலிக்காமல் இருக்கலாம், முடியாத சூழ்நிலை இருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூடாமல் இருக்கிற காரியத்தை கர்த்தர் செம்மையாய் நன்மையாய் முடிக்க வைக்க உதவி செய்வார். இன்றைக்கு நீங்கள் இயேசுகிட்ட வந்தால் அது கண்டிப்பாக நடக்கும். இந்த நாட்களிலே அருமையானவர்களே, நம்முடைய சொந்த பிரயாசப்பட்டோம் பாருங்கள். ஒரு நாளைக்கு சீசரெல்லாம் புறப்பட்டு போயிட்டாங்க. நைட்டில் ஃபுல்லாக மீன் பிடிக்கிறாங்க, கல்லிய கடல் ஃபுல்லாக சுற்றிட்டாங்க, ஒன்றும் அகப்படவில்லை. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் அகப்படவில்லை. என்ன செய்வது என்று வெறும் படகோடையே வந்து நிற்கிறார்கள். அப்பொழுது இயேசு அங்கே வந்து நின்றுட்டு, பிள்ளைகளே சாப்பிட்றதுக்கு எதுவாக இருக்கான்னு கேட்குறாரு. அப்போ ஆனால் சொல்ல ஒன்றுமே இல்லை, ராம் முழுதும் பிரயாசப்பட்ட ஒன்றும் இல்லை. சரி அப்படியா, சரி உங்கள் வலைகளை வலதுபுறமாய் போடுங்கன்னு சொன்னார். அவங்க எல்லாம் போட்டாங்க, இருந்தாலும் உம்முடைய வார்த்தையின்படியே செய்கிறோம் என்று சொல்லி வலதுபுறமாய் அவர்கள் போட்டார். வலையை போட்ட பொழுது இழுக்க முடியாத அளவுக்கு வலை நிறைய மீன்கள் அகப்பட்டது என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் மனுஷன் பிரயாசப்படுவதெல்லாம் சீரோவாச்சு அது மாறிடும். ஆண்டுடைய வார்த்தையின்படியே அவன் சொல்றான், உம்முடைய வார்த்தையின்படியே நான் செய்கிறேன்னு சொல்லி அவன் வலையை போட்ட பொழுது அவனுக்கு வலை இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் கிடைத்தன என்று சொல்லி வாசி. அதனால ஆண்டவரால் எல்லாம் கூடும். கர்த்தருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லாம் கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவருடைய வார்த்தை அது ஆம் என்றும் அது ஆமேனும் என்று இருக்கிறது. அப்படின்னாலே இந்த அருமையான கால வேளையிலே ஆண்டவர் நோக்கி பார்க்கிற நீங்க ஒருவேளை அசதியோடு பிரச்சனையோடு என்னால் முடியவில்லை, இதுக்கு மேல் நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நான் இனிமேல் பிரயாசப்பட விட்டு விடுவேன் என்று சொல்லி சோர்ந்திருந்தால் இந்த இயேசு சொல்கிறார், மனுஷனால் கூட தேவனால் கூடும் என்று சொல்லி உங்களை அழைக்கிறார். இயேசுவிடத்தில் வாருங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் உங்கள் வேலைகளையும் ஆசீர்வதித்து நித்திய ஜீவனுக்கு வழிகளையும் கர்த்தர் காட்டுகிற தேவனாக இருக்கிறார். நாளில் ஒப்புக் கொடுப்பீங்களா? நான் உங்களுக்கு ஆட்சேபித்து முடிக்கிறேன். ஹல்லேலூயா. பரலோகத்தின் பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, மனுஷனால் கூடாத காரியங்கள், மனுஷனால கூடாத எல்லா காரியங்களையும் உம்மால் தேவனால் கூடும் என்று சொன்னீரப்பா. இந்த காலை வேளையில இந்த பிள்ளைகளுக்கு எத்தனையோ பிரச்சனை இருக்கிறாங்கப்பா. பிரயாசப்பட்டு ஒன்றும் பலனில்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஓ, சுகமில்லாமல் இருக்கிறார்கள் ஆண்டவரே. பிரயாசப்பட்டும் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிற மக்களை இந்த நாளை தொடும்படியாய் செபிக்கிறேன். ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தேவனால் எல்லாம் கூடும் என்ற வார்த்தை அவங்க உள்ளங்களிலே ஒலிக்கட்டும். அது அவங்க வாழ்க்கையிலே கிரியை செய்யும்படி செபிக்கிறேன். நாமத்தை மாத்திரமே ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதா, ஆமென். இந்த நாளிலும் கூட கர்த்தர் தாமே உங்களை முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. மனுஷனால் கூடாது தேவனால் கூடும் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆண்டவரில் வாருங்க. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.